对。 சாட்சியா சின்ன சின்ன துண்டா போட்டு சாயங்காலத்துக்குள்ளார வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்த்து ஐயா கண்ணு எல்லாத்தையும் பக்கத்தில் இருந்து பாரு

வெச்சிருக்கிறீங்களே மில்லு வண்டி சந்தைக்கு சரக்கு ஏற்றி அனுப்புற மாதிரி இதுக்கு தான் ஒரு கார் வாங்குங்க கார் வாங்குங்கன்னு தடையில அடிச்சுக்கிட்டேன் கார் இருந்தா நானே போய் தங்கச்சியை கூட்டிட்டு வரலாமல்ல டேடே வாங்கலாண்டா என் பொண்ணு வந்து பார்த்து அவளுக்கு என்ன கார் பிடிக்குதோ அதையே வாங்குவோம் முதல்ல நீ போய் நம்ம ஆட்டெல்லாம் எல்லாம் விட்டு ஹோட்டலாம் சுத்தப்பட்டு சொல்லு இவ வர்ற ஒரே கல் முள்ளுமா கிடக்கு ஏண்டா நிற்கிறேன் போ சரிப்பா

சேர்த்துதான் உனக்கு இருக்கு வடம்பு எப்படி இருக்க திமுற ஆமா நீ பிரியாணி செஞ்சு போட்டு இல்ல அதை துமுரு மரியாதியா பேசு நீ மரியாதை பேசும்மா வண்டி படிக்கிறதா எடுத்து வண்டி வரை ஹம் கொஞ்சம் முன்னாலவா பின்பாரம் ஜாஸ்தி அல்லது கொஞ்சம் பின்னாலப்ப முன்பாரம் ஜாஸ்தி

இப்படி கேட்டா எந்த ஆம்பளைக்கு கோவம் வராது அதுலயும் அவன் ரோஷக்கார வாய குடுத்தா வாங்கிதான் கட்டிக்கணும் பொண்ணா பிறந்தவளுக்கு வாய அடக்கம் வேணும் நீ வாய முடிப்பு நீங்க என் வாய தான் அடக்குவீங்க ஐயா கண்ணு பாத்தியாடா நம்பி அனுப்புறதுக்கு உன் மகன் நடந்துகிட்டு லட்சணத்தை பாத்தியா

சொன்னாங்க நீ அவங்க மேல பத்தி சொல்லி பக்கம் இதெல்லாம் இந்த நீ பொண்டாட்டியா வரக்கற நேரத்தை தோச்சு

இடுப்பு பின்னு சரிக்க நடுமுதுகல தோல் உயிரை மாதிரி உச்சி வகையில் சுள்ளு நெரிக்க நீ குளி ஜென்மத்தில் நட்டிருந்தீங்கன்னா உனக்கு கஷ்டம் தெரியும் நான் என் நடவு எங்க அப்பா போடுற பிச்சை நெல்ல வாங்கிட்டு அத செய்யறதுக்கு தான் உங்க கோழி பட்டாளம் இருக்கேன் இந்த கோழி பட்டாளம் வேலை செய்யலன்னா உங்க கூட்டமே நடுத்தருக்கு போய் சங்கரா போட வேண்டியதான் நாங்க சங்கரா போடணும் இப்படி நினைச்சுகிட்டு இருக்க உங்க கொட்டத்தை அடக்கத்தான் எங்க பாட்ட உச்ச வரம்பு சட்டம் கொண்டு வந்துட்டானே ஆனா அந்த சட்டத்தையும் வேற பேர்ல மாத்திட்டு அந்த உரிமை மட்டும் நீங்க அனுபவிச்சிருக்கீங்க பாருங்க ஏன் பேச மாட்டீங்க ஒரு வண்டி மாட்டு வேலை இத தூக்கி தோல்ல மாட்டிக்கிட்டு ஏற்கனவே உங்க வர்க்கத்துக்கு கண்ணு தெரியாது இதுல கலக்கண்ணாடிகள் வேற மாலை நான் நல்லா மிதித்தேன் இன்னும் நாலு பேர் போட்டி கண்டு மிதிக்க சொல்லுவேன்

வந்து பாரு வந்திருக்கான்னு வாங்கம்மா வாங்க இந்த குடிசையில உங்க கால் போடுறதுக்கு நாங்க கொடுத்து வச்சிருக்கோம் பரவாயில்ல கொஞ்சம் உட்காருங்கம்மா தானத்துக்கு ஏதாச்சும் சாப்பிடுறீங்களா ஐயா அது என்ன நம்ம கேட்டுட்டு போய் எடுத்து கொஞ்சம் மோரா நீங்க சாப்பிட்டு போனதும் இருக்குதுவாய்

வாசனை வருது போய் பாருங்க பாக்குறமா என்னது அவங்களை நிக்க வச்சுக்கிட்ட வேற மோர் இருக்கான்னு கேட்டு என் மானத்தை வாங்குறிய மோர் புளிச்சுதாமா என்ன என்னமோ மாதிரி இருக்கு அதெல்லாம் ஒண்ணு இல்ல நான் பூரா குடிச்சுட்டேன் இந்தாமா குங்குமம் எடுத்துக்கணும் அப்போ நான் போயிட்டு வரேன் சரிமா

நீங்க குடுத்த மாதிரி அவன் தெருவுல ஊத்துறது போல என் மூஞ்சில ஊத்திட்டு போறா உனக்கு ஏதாவது மூளை இருக்கா இவங்களுக்கு எல்லாம் குடிக்க தண்ணி கூட குடுக்க கூடாது அப்படி எல்லாம் சொல்லாதப்பா செல்லம வளர்ந்த பொண்ணு அதான் அப்படி முரட்டத்தனமா இருக்கு ஏண்டா இப்ப நீ இல்லையா நான் இருக்கனே இருக்கேன் சோத்த போடுங்க போங்க எங்க போறீங்க எனக்கு வச்சிருந்த முறை தான் மூஞ்சில அபிஷேகம் பண்ண வச்சுட்டீங்க மோருக்கு எங்க போவீங்க ஒரு சட்டி எடுத்துக்கிட்டு தெருவா போங்க இரவ மோரு இரவ மோரு இரவ மோரு நம்ம மாப்பிள்ள போட்டோ பாத்தீங்களாமா என்ன பர்சனாலிட்டி என்ன ஸ்டைலு என்ன கெட்டப்

என் திருப்திக்கு இந்தியாவிலே மாப்பிள்ளிண்டாட்டு நடக்காது ஏதாவது இருந்தா இப்பவே சொல்லிப்படும் எங்க நிர்பந்தத்துக்கா உன் மனசுக்கு பிடிக்காத ஒருத்தனை நீ கட்டிக்க வேண்டாம் எனக்கு பிடிக்கலன்னா ஆரம்பத்திலே அண்ணன் கிட்ட சொல்லிருப்பேன் ஏண்டா எங்க உங்க அப்பன காரணம் வந்து கொஞ்சம் காலை பிடிச்சு விட்டுட்டு போ காலையில பக்கத்து குடிசைக்கு வாங்க பஸ்கி எடுக்க பையங்கள் எல்லாம் வருவாங்க நல்ல உடம்ப பிடிச்ச விட சொல்றேன் டாళి அந்த அங்கே வந்து நிக்கிறான். போய் என்னன்னு கேளு. பண்ணையார் வீட்டு கலப்ப மம்பட்டி எல்லாம் ரிப்பேர் கொடுத்து இருந்தarlarல. அத வாங்கிட்டு போ வந்திருப்பாரு பாரு. சரி சரி அனுப்பி தொலை. உறவு கொடாடிக்கு வந்தா பா. ஹோ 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 ஹோ. ஹோ ஹோ. கொண்டா அப்புறமா குடு தம்பிர. நீ ਮੰனறே. கிழடே. நாளைக்கு பொங்கல் பண்டிகை வருஷத்துக்கு ஒரு நாள் இந்த வருஷமாவது எங்க வீட்டுக்கு வந்து ஒரு வாய் சாப்பிட்டு போனோம் இல்லன்னா எங்களுக்கு எல்லாம் சாப்பிட்ட மாதிரியே இருக்காதுன்னு நான் சொன்னேன் சொல்லிட்டா சரிங்க அவர் தனியா இருக்கும் சொல்லு சொல்ற என்னடா சொல்லிட்டு போறாரு தனியா சொல்ல சொன்னாரு அப்படி என்ன ரகசியம் சும்மா சொல்லுடா நாளைக்கு பொங்கல் சாப்பிட

Esto ahí es, barra.